ஹாய், வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இது சும்மா ஒரு ட்ராவல் தமிழ், நான் உங்கள் சத்யா. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நம்ம ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது Abiu fruit, miracle fruit, Jack 33 இந்த மாதிரி செடிங்களெல்லாம் நட்டு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நம்ம அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம நண்பர் ஒருத்தர் அபியூ ஃப்ரூட்டுக்கு ஓகே நட்டு வச்சுட்டு அதெல்லாம் ஓகே, அந்த பழத்தை பற்றி அப்படியே ரிவ்யூ பண்ணிரு அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், பழத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்ட்டு. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே நானும் இது மாதிரி செடி வாங்கி நட்டு வச்சுருந்தேன். ஸோ என்கிட்ட ஒரு 4 பழம் வந்து பழுத்திருக்கு. அதில் நான் வந்து ஒரு 2 பழம் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு 2 ஃப்ரூட் எனக்கு கொடுத்துருந்தாரு. ஒரு ஃப்ரூட் வந்து இன்னும் பழுக்கலை, காயாகவே இருக்குது. ஒரு ஃப்ரூட் வந்து பழுத்துருச்சு. ஸோ அந்த ஃப்ரூட்டை வச்சு தான் நான் உங்களுக்கு அந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, அப்போது இதுதான் பார்த்திங்கன்னா அபியூ ஃப்ரூட்டு. இது வந்து நல்லா விளைஞ்ச ஒரு பழம். அதாவது இது காயாக இருக்கிற பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சை கலரில் தான் இருக்கும். ஸோ நல்லா பழுத்திருக்கு. நல்லா பழுத்திருக்கிறதுனால இப்போ ஃபுல்லாக வந்து எல்லோயிஷாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வெட்டி பார்த்துடலாம் எப்படின்ட்டு, டேஸ்ட் எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வரைக்கும் நானுமே சாப்பிட்டதில்லை, இன்டர்நெட்டில் நான் பார்த்த ஒரு பழக்கம் தானே தவிர நானும் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதும் கிடையாது. உங்களை மாதிரி தான் நானும். ஸோ எனக்குமே ஒரு ஆர்வமாக தான் இருக்குது, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. வெட்டி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். அது நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மக்களை, நாம் வந்து இந்த அபியூ ஃப்ரூட்டில் வந்து நம்ம என்னென்ன பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதாவது வந்து இந்த ஒரு பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin A and vitamin B3 and minerals பார்த்தீங்கன்னா phosphorus and calcium, iron and magnesium, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அவ்வளவும் நிறைந்த ஒரு பழம் தான் இது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி பார்த்துடலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி உள்ளே இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? வாங்க கட் பண்ணுவோம். ஸோ இந்த பழத்தை நம்ம இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கோம். கட் பண்ணி எப்படின்னு பார்த்துடலாம். இந்த பழத்தை வந்து ரொம்ப ஃபுல்லாக அப்படியே ரெண்டாக கட் பண்ணிடக்கூடாது. எதுக்குன்னா உள்ளே ஒரு விதை இருக்குங்க, அதோட சீட் இருக்கும். அந்த சீட் வந்து போயிடாமல் நம்ம அப்படியே அழுங்காமல் கட் பண்ணிடலாம். வாவ், 2 சீட் இருக்குங்க, 3 சீட் இருக்குது. இப்படி தான் இருக்கும் அந்த ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சு. இந்த பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு. உள்ளே பார்க்குறதுக்கு வந்து நொங்கு மாதிரி இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது. சதை வந்து நல்லா வெள்ளை கலரில் இருக்குது. டேஸ்ட்டு தான் நம்ம இப்போ எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படிங்கிறத நம்ம எடுத்து சாப்பிட்டு அதோட டேஸ்ட் எப்படின்னு நம்ம பார்த்துடலாம்.
இது அப்படியே உள்ளே வந்து ஒரு ஸ்பூனை விட்டுட்டு அப்படியே ஒரு நெம்பு நெம்புனாலே வந்துருங்க. இந்த மாதிரி அதோட சதையெல்லாம் அப்படியே வெளியே வந்துடும். ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, ஒரு வெரைட்டி டேஸ்ட்டாக இருக்குது. சரியாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா, நொங்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இனிப்பான ஒரு நொங்கு. ஒரு நொங்கு வந்து நமக்கு அவ்வளோ இனிப்பாலாம் இருக்காது. ரெண்டாவது ஒரு இனிப்பான ஒரு நொங்கு, அது வந்து நம்ம நார்ச்சத்தோடு சாப்பிட்றப்ப அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்குது. இதுக்கு இது வந்து ஜூஸும் அடிக்கலாம், அப்படியேவும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நொங்கோட டேஸ்ட்டு அப்படியே இருக்காது, நொங்கோட டேஸ்ட் இல்லை, ஒரு நொங்கு சாப்பிட்ட ஃபீலில் நல்ல இனிப்பாக நார்ச்சத்தோட நல்ல டேஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து அவ்வளோவா இப்போ வந்து அவைலபிள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 100க்கு வந்து ஒரு 2% தான் கிடைக்கிது. அது எங்கேயாவது 1-2 இடத்துல தான் கிடைக்குதே தவிர எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் மார்க்கெட்டில் வந்து அவைலபிள் வரலாம், வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெல்ல மெல்ல வரும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லார் வீட்லேயுமே இந்த மரம் வந்து கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சு நீங்களும் பயன்பெற பாருங்க. ஏன்னா இந்த மரத்தை, இந்த ஒரு ஃப்ரூட்டோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ஒரு 150 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் ஒரு பழத்தோட காஸ்ட் வந்து இருக்குது. ஏன்னா நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், எனக்கு 2 பழம் கொடுத்தாரு இல்லையா, அவர் எனக்கு என்கிட்ட சொன்னார் 150 ரூபா வரைக்கும் இதோட விலை இருக்குது, 150 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் விலை இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து இதுக்குண்டான டிமாண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பாருங்கள், உங்களுக்கும் தேவைப்பட்டால் இந்த மரம் வாங்கி வச்சு நீங்களும் வளர்த்து அதற்குண்டான பயனை வந்து அனுபவிச்சுக்கோங்க. ஸோ டேஸ்ட் நல்லா இருக்குது, டேஸ்ட்டில் எந்த குறையுமே கிடையாதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. அதை விட இதோட பெனிஃபிட்ஸ் தாங்க, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் அதில் முக்கியமான விஷயமேவும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்க, அப்போ நான் இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். நான் போய் சாப்பிட போகிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, see you.